ராமானுஜர் மாதிரி இந்த உலகத்தில் ஒரு மகான் கிடைக்குமாரா? ஸ்நானம் பண்ணும் போகும்போது ஸ்ரீரங்கத்திலிருந்து கிளம்பும் போது தம்முடைய பிராமண சுடர் மேலே தோள் வச்சுட்டு போவாராம் கையில். திரும்ப வரும்போது உறங்காவிலின்னு ஒரு வேடர் கீழ் ஜாதி அவர் மேலே வைப்பாராம் ஷோல்டரில். இந்த கூட வர பிராமண என்ன இவ்வளோ பெரிய ஆச்சாரம் பேசுகிறா, இவ்வளோ பெரிய ஆச்சாரியன் இவர் போய் அவன் மேலே ஐய தீட்டு இல்லையா? இத்தனைக்கும் அவன் பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணி தீட்சை வாங்கி அவரும் தீட்சை வாங்கியிருக்கிறார். ஆனால் மனசுக்குள்ள விகாரம். இது ராகவேந்திரருக்கு இல்லை, மத்துவாச்சாரியாருக்கு இல்லை. அதனால தான் ராமன் நேரில் பேசினான். தியாக பிரம்மத்துக்கு இல்லை, அஞ்சனை புத்திரனுக்கு இல்லை. இதனால தான் அவங்க தெய்வமாக இருக்கிறாங்க. சிரஞ்சீவியாக இன்னும் ஆஞ்சநேயர் இருக்கார். ஆஞ்சநேயர் மறையவே இல்லை. அஸ்வத்தாமனோ ஆஞ்சநேயரோ மார்க்கண்டேயரோ இன்னும் நம்மோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இது யாருக்கா தெரியுமா? இன்னும் ஆஞ்சநேயர் பூஜை பண்ணுறார் சிவகோயிலில். எங்கே? திருக்குறக்காங்கிற ஊரில் உச்சி காலத்தை எங்கேருந்தோ ஒரு குரங்கு வந்து சிவபெருமானை வழிபாடு செய்கிறது. ஆஞ்சநேயர் பூஜை பண்ண ஸ்தலம் திருக்குறக்கான ஒரு ஊரில்.